திட்டக்குடி வெண்கரும்பூரில் மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்பு. தமிழ்நாடு முழுவதும் பனிரெண்டாயிரத்து நானூற்று எண்பது கிராமங்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலமாக கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி நல்லூர் தெற்கு ஒன்றியம் வெண்கரும்பூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய். அப்புறம் எம் எம்ஆர் எம்என்ஆர்ஜிஎஸ் அந்த திட்டத்தில் முதலமைச்சருடைய கிராம சாலையில ஒரு கோடி ரூபாய். இது சொல்லிட்டே போனா கிட்டத்தட்ட இளவரசன் மாதிரி இந்த ஊருக்கு செஞ்சவங்க ஊராட்சி மன்றத்தில் யாருமே இருக்க முடியாது. பதினோரு கோடி ரூபாய் இந்த ஊருக்கு பணம் வந்திருக்கு. எவ்வளவு? பதினோரு கோடி. கைத்தட்டுமா? பதினோரு கோடிங்கிற இந்த ஊர்ல சிமெண்ட் ரோடு, பாலம், வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு கோடி ரூபாய்க்கு இந்த ஊருக்கு வந்து வேலை நடந்திருக்கு. கலைஞர் வீடு மட்டும் இந்த ஊர்ல இருபத்தஞ்சு வீடு கட்டிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த வெண்கரும்பூர் ஊராட்சிக்கு மட்டும் பதினோரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப இருபத்தோரு லட்சம் நீ கொடுத்திருக்காங்க. இதை இல்லாமல் இந்த மூணு சிமெண்ட் ரோடு கேட்டிருக்காரு, அது எப்படியும் ஐம்பது லட்சம் வரும். ஆக மொத்தம் இந்த ஊருக்கு மட்டும் இந்த ஆட்சியில முதலமைச்சர் தளபதியுடைய ஆட்சியில பன்னெண்டு கோடி ரூபாய் இந்த ஊராட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதை இல்லாமல் கோயில் வரைக்கும் கட்டுறதுக்கு அது எவ்வளவு வந்தது? எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கோயில் கட்டுறதுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ஆக இந்த ஊரை பொறுத்தவரையில் எல்லா பணிகளும் முடிந்து விட்டது. இந்த அஞ்சு ரோடு இன்னும் ஒரு வாரத்துல வந்து அஞ்சு சிமெண்ட் ரோடு ஆரம்பிச்சுட்டா இந்த ஊர்ல எந்த குறையும் இல்லை என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, காலை உணவு திட்டமெல்லாம் வேலைக்கு போறதுனால குழந்தைகளுக்கு காலை சாப்பாடு போடுறோம்னு சொல்லிருக்காரு. நம்ம திட்டக்குடி தொகுதியை மட்டும் ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்துகிட்டு இருக்கு. அதுல விடுபட்டு போனவங்க கொடுத்தீங்கன்னா அவர்களுக்கும் விரைவில் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். அதனால நம்ம முதலமைச்சர் அவர்கள் இப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு நம்முடைய கிராம மக்கள் அனைவரும் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று அன்பு.